வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். விவசாயிகள் வெறும் 20 ரூபாய் செலவில் நீர் பரிசோதனை செய்து அதற்கேற்ப விவசாயத்தில் மாற்றங்களை செய்து விளைச்சலை பெருக்கலாம். அது குறித்த கூடுதல் தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நல்ல விளைச்சலுக்கு விவசாயத்திற்கு மண் பரிசோதனை எந்த அளவு முக்கியமோ அதே அளவு நீர் பரிசோதனையும் ரொம்ப முக்கியம். இந்த நீர் பரிசோதனை ஏன் தேவை? நிலம் வளமானதாக இருந்தாலும் பயிரின் சீரான வளர்ச்சிக்கு நீரின் வளமும் மிக முக்கியம். அதனால் நீர் பரிசோதனை அவசியம் மேற்கொள்ள வேண்டும். இந்த நீர் பரிசோதனைக்கு மாதிரிகள் எப்படி எடுப்பது? ஒருவேளை கிணற்றில் இருக்கும் நீரை நீங்கள் பரிசோதிப்பதாக இருந்தால் கிணற்றில் இருக்கும் மோட்டாரை அரை மணி நேரத்திற்கு ஓடவிட வேண்டும். பின்னர் கிணற்றின் நடுவிலிருந்து தண்ணீர் எடுத்து 1 லிட்டர் சுத்தமான பாட்டிலில் நிரப்ப வேண்டும். எந்த தண்ணீர் எடுக்கிறீர்களோ அதே தண்ணீரால் பாட்டிலை கழுவிய பிறகு தண்ணீரை பரிசோதிக்க வேண்டும். மோட்டார் பம்ப் செட் இல்லாத கிணறாக இருந்தால் மேலே உள்ள நீரை எடுக்காமல் ஆழத்தில் உள்ள நீரை எடுத்து சுத்தமான பாட்டிலில் மேற்கூறியவாறு சேகரிக்க வேண்டும். இந்த நீர் பரிசோதனையில் நீரில் உள்ள உவர்நிலை, கலர் நிலை, carbonate, bicarbonate, sodium chloride, sulphate மற்றும் நீரின் கடினத்தன்மை, நீரின் ஈர்ப்பு விதம் ஆகிய அனைத்தும் பரிசோதிக்கப்படுகிறது. இதற்கு தேவையான ஆவணங்கள்: பாசன நீர் மாதிரியுடன் விவசாயியின் பெயர், முகவரி, சர்வே எண், பயிர் சாகுபடி தகவல்கள், அலைபேசி எண் போன்ற விவரங்களுடன் மண் பரிசோதனை கூடம் அல்லது வேளாண் அறிவியல் மையத்தில் கொடுக்க வேண்டும். இதற்கான கட்டணம் வெறும் 20 ரூபாய் மட்டுமே. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு விவசாய தகவல்கள், விளைபொருட்களின் விலை நிலவரங்கள், அரசு திட்டங்கள் மற்றும் மானியங்கள் பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்களோட நண்பர்களுக்கு தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.